Hi friends, welcome to தையல் பழகு சரோ. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கட் கொடுக்கக்கூடிய அந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து முக்கியமான அளவுகளை நம்ம அளந்து எடுத்து ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி ஒரு நோட்டில் வந்து நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து அதை வந்து அளந்து இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன அளவுகள் எடுத்துக்கொள்ளணும்னா, பின்பக்க ப்ளவுஸ் அகலம், முன்பக்க ப்ளவுஸ் அகலம், ப்ளவுஸுடைய அளவு அதாவது பாடி மெஷர்மெண்ட், ஆம்கோல் சுற்றளவு, ஷோல்டர் அகலம், ப்ளவுஸுடைய உயரம், அதுக்கப்புறம் முன்கப் உயரம், பட்டியுடைய உயரம், அதுக்கப்புறம் நம்மளுடைய முன்கழுத்து உயரம், பின்கழுத்து உயரம், அதுக்கப்புறம் கையுடைய உயரம், கையுடைய சுற்றளவு. இந்த அளவுகள் தான் முக்கியமாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நோட்டில் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணுறப்போ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து எப்படி அளந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பின்பக்கூடிய ப்ளவுஸுடைய அகலம் எப்படி அளக்கலான்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் ப்ளவுஸை நல்லா வந்து விரித்து போட்டுக்கோங்க. ரொம்பவும் விரிக்கக்கூடாது. இந்த மாதிரி நார்மலாக விரித்து போட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் விரிச்சிட்டு இந்த ஆம்கோல்லேருந்து அந்த ஆம்கோல், அதாவது கைக்கு கீழே நம்ம கையை தூக்கும்போது அடியில் இருக்கும் இல்லையா அந்த இது, அங்கே அந்த ஆம்கோலுக்கு கீழே இங்கிருந்து அங்கே அந்த சைடு ஆம்கோல் வரைக்கும் நம்ம அளந்துக்கணும். ரெண்டு சைடும் அளந்துட்டு அதை வந்து நோட் பண்ணிக்கணும். அதுதான் வந்து பின்பக்க ப்ளவுஸுடைய அகலம். இந்த அளவு ப்ளவுஸுக்கு வந்து 15.5 இன்ச் வந்தது. 15.5 இன்ச் வந்து இந்த அளவு ப்ளவுஸுடைய பின்பக்க ப்ளவுஸுடைய அகலம். அதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். அப்போ 7.75 இன்ச் வரும். அதுதான் வந்து ப்ளவுஸுடைய அகலம். அதாவது நம்ம தையல் போடக்கூடிய அந்த பின்பக்க ப்ளவுஸுடைய அகலம் பேக் பார்ட் கட் பண்ணுறப்போ. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அளக்க வேண்டியது வந்து முன்பக்க ப்ளவுஸுடைய அகலம். பின்பக்க ப்ளவுஸுடைய அகலம் தெரிஞ்சாலே நம்ம பாடி மெஷர்மெண்ட் கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து முன்பக்க ப்ளவுஸுடைய அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம அளந்து பார்த்துக்கலாம். நம்ம பின்பக்க ப்ளவுஸ் அகலத்துலேருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணாலே நம்ம முன்பக்க ப்ளவுஸ் அகலம் கிடச்சிரும். இப்போ நான் அளந்துக்கிறேன். ஆம்கோல் கீழேருந்து அந்த ஊக்குப்பட்டி கழுத்துக்கிட்ட வரும் இல்லையா, அந்த ஊக்குப்பட்டி வீப்பட்டி அந்த இடத்த வந்து அளந்துக்கணும். ஸோ முன் சைடு வந்து திருப்பிட்டு ப்ளவுஸை நம்ம அந்த ஆம்கோல் கீழேருந்து அந்த ஊக்குப்பட்டி வீப்பட்டி வரைக்கும் அளந்து எடுத்துக்கலாம். அப்போ எனக்கு இந்த அளவு ப்ளவுஸுடைய அளவு வந்து 6.5 இன்ச் கிடச்சிது. நம்ம 7.75 இன்ச்சு வச்சோம் இல்லையா பின்பக்க ப்ளவுஸ் அகலம் கிடச்சிது. அதுலேருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணாலே நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அளக்க வேண்டியது ப்ளவுஸுடைய அளவு. ப்ளவுஸுடைய அளவு ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து ப்ளவுஸுடைய அகலம் தெரிஞ்சிருச்சு 15.5 இன்ச்சுன்னு. அந்த 15.5 இன்ச்சை நம்ம எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு 15.5 இன்ச்சை ரெண்டால் பெருக்கிக்கணும். அப்போ ரெண்டால் பெருக்கிட்டால் நம்மளுக்கு 30 வரும். அது 31 வரும். அதாவது 15லேருந்து ரெண்டுக்கு மல்டிப்ளை பண்ணால் 30 வரும். அந்த அரை இன்ச்சை 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 1 இன்ச் வரும். அப்போ 31. மறுபடியும் 2 இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கலாம் அதிலிருந்து. அப்போ 29. எந்த ஒரு அளவு ப்ளவுஸ்லேயும் நம்ம பின்பக்க ப்ளவுஸுடைய அகலம் கிடச்சதை ரெண்டால் பெருக்கிட்டு அதில் வர ஆன்சர் கூட 2 இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கணும். ரெண்டால் பெருக்கி 2 இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 31ல் 2 மைனஸ் பண்ணால் 29. இதுதான் வந்து பாடி மெஷர்மெண்ட். நான் எடுத்திருக்கக்கூடிய அளவு ப்ளவுஸுடைய இதுதான் வந்து உடம்பு அளவு, அதாவது 29 இன்ச். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம மற்ற அளவுகள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அளக்க வேண்டியது ஆம்கோல் சுற்றளவு. ஆம்கோல் சுற்றளவுங்கிறது நம்மளுடைய மேலே ஷோல்டர்லேருந்து கீழே ஆம்கோல் முடிகிற வரைக்கும் அளந்து எடுத்துக்கணும். நம்ம ப்ளவுஸில் வந்து மெதுவாக இன்ச் டேப்பை வச்சு நம்ம கையை ஒரு விரலை வந்து அப்படியே அமுத்தி பிடிச்சிட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணி நல்லா அளந்து எடுத்து பார்த்துக்கலாம் எவ்வளோ வருதுன்னு. இந்த ப்ளவுஸுடைய ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ வருதுங்கிறத பார்க்கலாம். இது கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ட்ரிக் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆம்கோல் சுற்றளவை நம்ம அளந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த ட்ரிக்கை சொல்கிறேன். நம்ம அளந்து எடுக்கிறப்போ எனக்கு வந்து 6.25 இன்ச் கிடச்சிது. மறுபடியும் நான் இன்னொரு தடவை வந்து அளந்து காமிக்கிறேன். அப்படியே விரலை பிடிச்சிட்டு மெதுவாக அந்த வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். அப்போ எனக்கு வந்து 6.25, அதாவது 6.25 இன்ச் வந்து எனக்கு ஆம்கோல் சுற்றளவு கிடச்சிது. 6.25, 6.25 இன்ச் ஆம்கோல் சுற்றளவு. இதுவும் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நம்ம இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஈஸியாக எப்படி ஆம்கோல் சுற்றளவு கண்டுபிடிக்கலான்னா, நம்ம வந்து ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா உடம்பு அளவு, அதிலிருந்து மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ உடம்பு அளவு எவ்வளவோ 29, 29 4ஆல் மைனஸ் பண்ணிக்கணும். 4ஆல் மைனஸ் பண்ணிவிட்டு 4ஆல் வகுக்கணும். அப்போ 4ஆல் மைனஸ் பண்ணுனா 29 4ஆல் மைனஸ் பண்ணால் எவ்வளோ வரும்? 25. 29 4ஆல் மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 25. அந்த 25ஐ 4ஆல் வகுக்கணும். 25 வகுத்தல் 4. அப்போ நம்மளுக்கு 6.25 இன்ச் கிடைக்கும். 6 4 24, மறுபடியும் மீதி 1 இருக்கும். மறுபடியும் அதை வந்து 2 4 8, மறுபடியும் அந்த 2 20 மீதி வரும் இல்லையா, அப்போ 6.25 இன்ச். இதை வந்து நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுதான் வந்து ஆம்கோல் சுற்றளவு. நம்மளுக்கு பாடி மெஷர்மெண்ட் தெரிஞ்சால் போதும், இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஈஸியாக ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ வைக்கலங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம்.
நீங்கள் எப்போவுமே ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அளந்து எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கட் பண்ணுறப்போ ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். நம்ம சீக்கிரமாகவும் நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வந்து போட்டுற முடியும். நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் அகலம். ஷோல்டர் அகலத்துக்கு நம்ம அந்த சைடு ஷோல்டர்லேருந்து இந்த சைடு முடிகிற வரைக்கும், அந்த சைடு ஆம்கோல் கிட்டே இருக்கும் இல்லையா, அது ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த கையில் அந்த ஷோல்டர் முடிகிற இடத்துல வரைக்கும், ஆம்கோல் கீழே வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும், அளந்து எடுத்துக்கணும். அதுதான் வந்து ஷோல்டர் அகலம். ஷோல்டர் அகலம் வந்து எனக்கு 9.5 இன்ச் கிடச்சிது. அந்த 9.5 இன்ச்சை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கலாம். டிவைட் பண்ணுனா எவ்வளோ வரும்? 4 9 ரெண்டால் டிவைட் பண்ணால் 4.5 வரும். அப்போ 9.5 டிவைட் பண்ணால் 4.25லேருந்து 4.75 இன்ச் வரும். அப்போது 9.5 வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். அப்போ எவ்வளோ வந்தது? 4.75 இன்ச். இதுதான் வந்து ஷோல்டர் அகலம். இந்த அளவை தான் நம்ம கட் பண்ணுறப்போ வைக்கணும். இதுலேருந்து நம்ம அரை இன்ச் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அது நம்மளுடைய இதுதான். அதனால் எந்த ஒரு ப்ளவுஸில் வந்து ஃபிட்டிங்கில் ஒரு ப்ராப்ளம் வராது. நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் உயரம். நம்ம ஆம்கோல் உயரம் வந்து நம்ம ஷோல்டர் அகலத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சுலேருந்து கால் இன்ச் வரைக்கும் கூட்டிக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். அது நம்ம வந்து வைக்கிறத பொறுத்து தான். அதனால் எந்த ஒரு சேஞ்சும் ஆகாது. ஸோ 4.75 கூட ஒரு கால் இன்ச் கூட்டிட்டோன்னா 5லேருந்து 5.25 இன்ச் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் ஆம்கோலுடைய உயரம், ஆம்கோல் ஹைட். இது வந்து நான் இந்த மெத்தடில் தான் ப்ளவுஸ் கட்டிங் போடுவேன். கரெக்டாக வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸுடைய மொத்த உயரம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம், அளந்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ்லேருந்து ஒரு ப்ளவுஸுடைய மொத்த உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம பேக் சைடு திருப்பி விட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கணும். நெக்கு நெக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி, ஆம்கோல் ஆம்கோல் ஜாயின் ஆகிற மாதிரி நல்லா ஃபிட்டாக கரெக்டாக மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு எந்த ஒரு ஏற்ற இறக்கமும் இல்லாமல் மடித்து வச்சுட்டு மேலே ஷோல்டர்லேருந்து கீழே முடிகிற வரைக்கும், கீழே ப்ளவுஸுடைய கீழ்பகுதி முடிகிற வரைக்கும் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ எனக்கு வந்து 13.5 இன்ச் வந்தது. அந்த 13.5 இன்ச் கூட மேலே மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் வேணும், ஷோல்டர் பிடிச்சடிக்கிறதுக்காக. நான் வந்து அரை இன்ச் சேர்த்து 14 இன்ச் எடுத்துக்கிறேன். 14 இன்ச்சாக நோட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸு வந்து சாதா ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா கீழே மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு இன்ச் விடணும். பட் லைனிங் ப்ளவுஸ் அடித்து திருப்ப போகிறோம்னா அரை இன்ச் மட்டும் விட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நம்ம கட் பண்ணுறப்போ நோட் பண்ணிக்கணும். இப்போது வந்து ப்ளவுஸில் இருக்கிற அளவு மட்டும் நான் நோட் பண்ணிக்கிறேன். அப்போ 13.5 கூட ஒரு அரை இன்ச் மட்டும் சேர்த்து 14 இன்ச்சுன்னு எழுதிக்கிறேன். கட் பண்ணுறப்போ நம்ம ஒரு இன்ச் வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி, நமக்கு எப்படி வேணுங்கிறத தகுந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்திக்கலாம், குறைச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பின்கழுத்து உயரம். நம்ம ப்ளவுஸுடைய உயரம் கண்டுபிடிச்சி இல்லையா, அதிலிருந்தே பின்கழுத்து உயரம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம கழுத்து உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு கீழே வந்து நம்ம கீழே இருக்கும் இல்லையா, அந்த கீழ்ப்பகுதியை மட்டும் அளந்து எடுத்துக்கோங்க. நம்ம டிசைன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஸ்லீவ் ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சுட்டு அது சென்டரில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ எனக்கு வந்து 5.5 இன்ச் வந்தது.
எனக்கு வந்து எவ்வளோ வந்ததுன்னா 5.5லேருந்து 6 இன்ச் வந்தது. அந்த 6 இன்ச் கூட மேலே மடிச்சடிப்பு இல்லையா கழுத்து, அது கூட ஒரு 1/4 இன்ச் சேர்த்திக்கிறேன். அப்போ 6.25 இன்ச். அதை வந்து ப்ளவுஸுடைய மொத்த உயரம் 14 எடுத்தோம் இல்லையா, அந்த 14லேருந்து மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 14லேருந்து 6.25 இன்ச் மைனஸ் பண்ணால் 7.75 இன்ச். இந்த ப்ளவுஸுடைய பின்கழுத்து உயரம் 7.75 இன்ச். 29 பாடி மெஷர்மெண்ட்டுக்கு 7லேருந்து 7.75 வரைக்கும் நம்ம 8 இன்ச் வரைக்கும் வைக்கலாம். அது நம்ம வந்து கழுத்து எப்படி கேட்குறாங்கிறத பொறுத்து நம்ம கழுத்து உயரம் வச்சுக்கலாம். நெக்கில் வந்து கழுத்து வைகள் நிறையா இருக்குது, அதை வந்து பின்னாடி பார்க்கலாம். ஃப்யூச்சரில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நிறையா வந்து கழுத்து சம்மந்தமாக நிறைய ப்ளவுஸ்க்கு கழுத்து, சுடிதார் கழுத்தெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, நிறைய கழுத்து வைகள் இருக்குது. அடுத்தது வந்து நம்ம கீழே இடுப்பு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அதுக்கு இடுப்பு சுற்றளவும் இடுப்பு அகலமும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இடுப்பு சுற்றளவுக்கு ப்ளவுஸை வந்து பின்பக்கமாக திருப்பிட்டு நம்ம வந்து ஊக்குப்பட்டியிலேருந்து மொத்தமாக ஃபுல்லாக அளந்துக்கணும். ப்ளவுஸுடைய ஃபுல் லென்த்தையுமே அளந்துக்கணும். அதுதான் வந்து இடுப்பு சுற்றளவு. நம்ம ப்ளவுஸ் வந்து அந்த வீப்பட்டியிலேருந்து ஊக்குப்பட்டி ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் நம்ம ப்ளவுஸுடைய மொத்த லென்த்தையுமே இந்த மாதிரி மெதுவாக விரலை வச்சு நகர்த்தி நகர்த்தி அளந்து எடுத்துக்கணும். மேக்ஸிமம் ப்ளவுஸ் கட்டிங் வந்து உடம்பளவு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் கட்டிங் போடுங்க. அதுவே ரொம்ப ஈஸி. அளவு ப்ளவுஸ் வச்சு மட்டுமே நம்ம கட்டிங் போடக்கூடாது. நம்ம அளவு ப்ளவுஸ் நமக்கு கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் கட்டிங் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு போடுங்க. மேக்ஸிமம் வந்து பாடி மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் வந்து கட்டிங் போட்டாலே நல்லா ஃபிட்டிங் கரெக்டாக வரும். இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து இந்த அளவு ப்ளவுஸ்க்கு வந்து 24. இப்போ நம்ம பாடி மெஷர்மெண்ட் 29லேருந்து நம்ம ஒரு 5 இன்ச்சு 4 இன்ச் மைனஸ் பண்ணாலே நமக்கு இடுப்பு சுற்றளவு கண்டுபிடிச்சிட முடியும். இது வந்து ஒரு சிம்பிளான ட்ரிக். நம்ம ஆல்ரெடி அளவு ப்ளவுஸோட அளவு 29ன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அது கூட ஒரு 4 இன்ச்லேருந்து 5 இன்ச் மைனஸ் பண்ணாலே நம்மளுக்கு இடுப்பு சுற்றளவு கிடச்சிரும். அதை வந்து நம்ம 4ஆல் டிவைட் பண்ணிக்கணும். 4ஆல் டிவைட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை இன்ச்லேருந்து 1 இன்ச் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கீழே டாட் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதனால் அதுக்கும் சேர்த்திக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முன்கப் உயரம் அளந்து எடுத்துக்கணும். அதுக்கு வந்து மேலே ஷோல்டர்லேருந்து நம்ம டாட் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு டாட், அந்த ஃபஸ்ட்டு டாட்டோடைய அந்த பாயிண்ட்டை, அந்த டாட் பாயிண்ட் இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் அளந்து எடுத்துக்கணும். அந்த பட்டி முடிகிற இடத்துல இருக்கும் இல்லையா, அந்த டாட்டை ஸ்டிச் பண்ண இடம் வரைக்கும் அளந்து எடுத்துக்கணும். இந்த அளவு ப்ளவுஸ்க்கு வந்து 11.5 இன்ச். இது வந்து மேலே வந்து ஒரு அரை இன்ச் நம்ம சேர்த்தி எடுக்கணும். ஏன்னா ஷோல்ட்ரு பிடிச்சடிக்கிறதுக்காக வேணும். அதனால் 11.5 கூட ஒரு அரை இன்ச் சேர்த்தி 12 இன்ச்சாக வச்சுக்கலாம். இதுதான் வந்து முன்கப் உயரம். அதுக்கப்புறம் இதே வந்து நம்ம வந்து சாதா ப்ளவுஸ் லைனிங் கொடுத்து அடிக்கிறோம்னா நம்ம அரை இன்ச் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து நேர் கட்டிங் கிராஸ் கட்டிங்னா ஒரு அரை இன்ச் ஆட் பண்ணிக்கணும். நேர் கட்டிங்னா நம்ம வந்து 1 இன்ச் வரைக்கும் ஆட் பண்ணணும் கீழே அந்தோடைய முன்கப் உயரத்து கூட. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊக்குப்பட்டியோட உயரம் அளந்து எடுத்துக்கலாம். அது வந்து 10.5 இன்ச் வருது. ஊக்குப்பட்டியோட உயரம் வந்து 10.5 இன்ச் கிடைக்கிது.
மேலே ஷோல்டர்லேருந்து கீழே பட்டிக்கு மேலே வரைக்கும் அளந்து எடுத்துக்கணும், கழுத்துலேருந்து கழுத்து வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பட்டியோட உயரம் அளந்து எடுத்துக்கணும். பட்டியோட உயரம் வந்து நம்ம அந்த ஊக்கு வி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அளந்து எடுத்துக்கலாம். ஊக்குப்பட்டிக்கிட்டேயும் அளந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து 3 இன்ச் கிடைக்கிது. இந்த அளவு ப்ளவுஸுடைய பட்டியோட உயரம் வந்து 3 இன்ச். இது கூட நம்ம ஒரு அரை இன்ச் ஆட் பண்ணணும். மேலே நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, முன்பக்க ப்ளவுஸ் கூட ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் வேணும். அப்போ 3.5 இன்ச் ஆகும். அது கூட 1 இன்ச் வந்து கீழே எக்ஸ்ட்ரா மடிச்சடிப்போம் இல்லையா, பட்டியை அடித்து திருப்புவோம், அதுக்காக வேணும். ஸோ பெல்ட் பீஸோடைய உயரம் வந்து 3 + ½ இன்ச் மேலே ஸ்டிச்சிங்க்காக ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக அது கூட மறுபடியும் 1 இன்ச் வந்து கீழே மடிச்சடிக்கிறதுக்காக நம்ம விட்டுக்கலாம். அப்போ மொத்தம் வந்து 1.5 இன்ச் வரைக்கும் கீழே மடிச்சடிக்கிறதுக்கு, 3.5 கூட மறுபடியும் அரை இன்ச் ஸ்டிச்சிங்க்காக கீழே வேணும். நம்ம அடித்து ஒரு அடி ஒரு இன்ச்லேருந்து அரை இன்ச்லேருந்து 1 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம் கீழே மடிச்சடிக்கிறதுக்கு. இப்போ மொத்தம் இது வந்து 3.5 + 1 4.5 கூட வைக்கலாம், இல்லை 3.5 + அரை 4 இன்ச் கூட எடுத்துக்கலாம். அப்போ மேலே எவ்வளோ வந்து 10.5, அது கூட ஒரு 3 4 சேர்த்துனோம்னா 14 ப்ளவுஸுடைய உயரம் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவுடைய உயரம் அளந்து எடுத்துக்கணும். ஸ்லீவுடைய மேலே வந்து கையுடைய மேல் பகுதியில் அளந்து எடுத்துக்கணும். ஸ்லீவுடைய உயரம் வந்து மேலே அந்த ஆம்கோல் கிட்டேருந்து கீழே முடிகிற வரைக்கும் அளந்து எடுத்துக்கணும். அப்போ வந்து அந்த ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் வேணும். அப்போ 4.5 கூட ஒரு அரை இன்ச் சேர்த்தி 5 இன்ச்சாக எடுத்துக்கலாம். நம்ம ஆம்கோல் கிட்ட ஜாயின் பண்ணணும் கையை, அதுக்காக 4.5 கூட ஒரு அரை இன்ச் சேர்த்தி 5 இன்ச்சு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் கீழே மடிச்சடிக்கிறதுக்காக 1 இன்ச் விடணும். ஒரு இன்ச்சுலேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடித்து திருப்ப போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அரை இன்ச் விட்டால் போதும். இல்லை நீங்கள் வந்து தனியாக பெல்ட் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, அதாவது கீழே வந்து பார்டர் ஜாயின் பண்ணுறீங்கன்னா 1 இன்ச் விடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அடிக்கை சுற்றளவு அளந்து எடுத்துக்கணும். ஸ்லீவுடைய அடிக்கை சுற்றளவு அளந்து எடுத்துக்கிட்டோம்னா, சாரி, மேலே வந்து கையுடைய உயரம் 5.5 + அரை 6 இன்ச் வந்தது. நான் மாற்றி 4.5ன்னு சொல்லிட்டேன், சாரி. இப்போ வந்து அடிக்கை சுற்றளவு 4.5 இன்ச் வந்திருக்கு. 4.5 கூட ஒரு லூஸ் அலவன்ஸ் ஒரு ½ இன்ச் கொடுத்துக்கலாம். அப்போ 4.5 இன்ச் வரும். அது இல்லாமல் தையலுக்காக 2 இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும், அதையும் நோட் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் விடலாம். இப்படி தான் நம்ம ஒரு அளவு ப்ளவுஸை அளந்து எடுத்து இந்த மாதிரி நோட்டில் வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கணும். நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி சிம்பிளான ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிக்க முடியும். பிகினர்ஸ்க்கு வந்து இது நல்லாவே டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மறக்காமல் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அளவு ப்ளவுஸ் இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெளியில் எங்கேயும் டெய்லரிங் போகாமல் வீட்டிலேயே கற்றுக்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.